நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா தேன் அழிக்கிட்டு வந்தோம். இப்போ தேன் அழிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் குடமாப்பட்டியில் அழிக்கிறோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம குமார் அவர் தேனை தேடிட்டு இருக்காரு. அவர் தேனை தேடி பா ஒரு ஒன்றா தேடி பா ஆரம்பிச்சிட்டாரு.
போவோமா? இப்போ போகிறோம்.
தேனை பார்த்துட்டாங்க. ஒரு தேனை அதை அழிக்க ஆரம்பிச்சது நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அழிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு புற தேன் தான் அழிக்கிறோம். அதாவது அடுக்கு தேன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தேனை தான் அழிக்கிறோம். ஓ, கையில் முள்ளேறிச்சு. தேன் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா
அதை எடுத்தா மண்ணு வந்துடும்.
அப்படியே அடியில் விட்டு
இந்த குச்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ பேக்ரவுண்ட் போட்டுக்கலாம்.
நான் வந்து பிடிச்சிடலாமா?
ஓஹோ, ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்க? ஏப்பா உன் கதை இது காட்டுப்பா, உன் வித்தியை காட்டு போய் களத்தில் பாப்பா மாதிரி காட்டிக்கிட்டு இருக்க.
புரியல.
பழைய தேனா? ஆனால் பூச்சியெல்லாம் மூமெண்ட்டில் இருக்குதே,
அரும் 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 அரும்.
உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். பூச்சி கம்மியாக தான் மூவ்மெண்ட் ஆகுது.
ஐயோ, கத்தி நாமள மறக்கணும்.
எங்கே
என்ன இதில் விடுற மாதிரி இருக்குது. அது ஏன்னா பொண்ணு சொல்லுது. இது கத்தியா உனக்கு இது கத்தியா பழைய
டைரெக்டாக தேனுங்க தேர்ந்து பாருங்க உங்களுக்கு. நம்ம லைட்டாக எடுத்து
மக்களே பாருங்க, நாங்கள் ஒன்றும் ஏமாத்தலை, ஒன்றும் இந்த வீடியோ எடுத்துகிட்டு போடல. அது சொல்லுப்பா.
ம் நாங்கள் யாரும் ஏமாத்தலை, எல்லாமே எங்களுக்கு குமார் தான் ட்ரெயினப் பண்ணிகிட்டு இருக்காரு.
அப்பா உடனே ஆரம்பிச்சாங்க வந்துட்டு
இவர் சொல்கிற இடத்துல தான் நாங்கள் தேனே எடுக்க ஆரம்பிப்போம். இன்றைக்கி அந்த வேலையை தான் பண்ணோம். என்ன வேலையாகி போச்சு.
பூரா. ம் பெரிய கல் எடுக்க முடியாதா?
முன்னாடி இருக்க கல் எடுத்துடலாம்ல,
கல் எடுத்தா இப்படி எடுத்து வந்துடலாம்.
இல்லை இல்லை, இந்த கல் எடுக்க முடிய முடியாதா?
ஏன்னா இலை
தேன் மேலே கல் போட்டுட்டேன்.
அது வந்துட்டு போகுது, இவ்வளோ அதெல்லாம் முடியாது. இலை என்ன குப்பை கொடுக்குறது முடியும்.
ஏய் சின்ன கல்லாம் ஐடியா,
கவர் கவர் வச்சு நீங்க அது
ஏன்னா ஓப்பனாக ஃபுல்லாக எடுத்துட்டோம்.
கை வைவா. அந்த கவர் வச்சுட்டுனா மண்ணு விடாது நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நினைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
அது வந்து கட்டக்கூடாது, அது அப்படிதானே பிளான் பண்ணுறேன்.
அதை எடுத்து என்ன எடுத்துக்கலாம்?
இனிமேல் குடும்பத்தையும் கலைச்சிருக்கடா, குடும்பமே வேணாம்டா நமக்கு. அப்படி மாதிரி தான் இருக்குது.
இப்படிதான் எடுத்தவன், வேறு வழி இல்லை. அதை எடுக்க
இல்லை
இப்போ
முடியல, கீழே கல்
ரொம்ப
எல்லா இடத்தையுமே நோண்டி எடுத்துட்டா தேன் எங்கே தான் கட்டு சொல்லு பார்க்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அது கிடைக்க எல்லாம் கட்டாத இடமே கிடையாது. சரி, மலையில் அந்த தேன் கரையாதா? எப்படி கரையும் உனக்கு? இல்லை கேட்குறேன், எனக்கு தெரியாது.
பரவாயில்ல, இதுல இருக்குது.
நானும் அதுதான் சொன்னேன் ரொம்ப நேரமாக.
ஏய் ஏய் ஏம்லே
சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போடுப்பா, எனி டைம் அதை போட்டே இருக்காதுப்பா.
இல்லை, இது வந்து லைவ் போடலப்பா.
Be continue. அம்மா தாய், இது யாருப்பா நம்ம
மொபைல் ஏகப்பட்ட விஷயம் இது ஏங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, இங்கே இருக்கிற தேனை கொள்ளை அடிக்க போகிறோம். ஆ
தேனை மட்டும் எடுத்து போடுறேன், கீழே டப்பா வச்சுக்கிறேன். அரைக்குறத்தானமா ஏதாவது அரைக்குற மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆகிட்டு போ.
கல்லு நடுவில் ஒன்று நினைக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா புழு.
பச்சை பால் மாதிரி இருக்கும். அடுத்து கட்டி வாங்க வாங்க வாங்க. அதை எடுத்து டப்பாவில் வை.
ம்
இது எது டப்பால் வைங்க, நல்லா கட்டலாம் டப்பால் வைங்க.
நான் கைட் பண்ணுறேன்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஐயோ
அடுத்து கட்டி எடுப்பா. புழுகு
இந்தா நீ இதை சாப்பிடு. மண் இல்லாமல் தான் இருக்குது.
மண் விடாமாங்க பூரா மண் கொடுத்துட்டு
சரி விடு, வேறு தரம் பீஸு அர்ஜென்ட் பண்ணுறேன். இந்த பீஸை நீ சாப்பிடு.
இதில் மண் இல்லையா?
இந்தா தித்து தித்து
ஆ அதை கொடு, அதை கொடு.
பூச்சி பூச்சி பூச்சி.
அது பூச்சின்னு போகுது,
ஏய் அணிக்குது பாரு.
தனி தான் போகுது, கொடு.
இது நம்ம கொஞ்சம் புளிஞ்சு விட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அடச்சே, மண்ணிலே வந்து கடைசியில் உடம்பு போச்சு.
நம்ம இங்கே இருக்கிற தேனை எடுத்து சாப்பிட போகிறோம். வாவ்,
திருடி தின்ற
திருடி தின்னணும் இல்லை திருடாமல் தின்னணும், அது மிக்கல.
இந்த பூரா தேனை. ம் ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எக்ஸாஸ்ட் இருந்தால் அருமையாக நம்ம எடுத்துக்கலாம். அட்டையாவது பாரு. என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா எப்போ வர?
அது என்ன கொடுப்பா.
அவ்வளோ பெருசும் போடுறேன், அது தேனுக்குதா மொத்தமாக?
தேன் ஃபுல்லாக உள்ள தேன் இல்லை.
இந்தா இது பூரா தேன். பார்த்து அந்த பக்கம் இருக்குது நெய், இந்த பக்கம் இருக்குது.
நீ நீ கொடுக்குறதெல்லாம் அப்படியே வைக்கிறேன் போ நான்.
கரெக்டாக பார்த்து தேவையான எடுத்து.
நான் விளையாட வரட்டுமா? புளிஞ்சிடலாமா கம்முன்னு இப்போ?
வேணாம் வேணாம், நான் நான் ஃபில்டர் பண்ணி தரேன், நீங்கள் கம்முன்னு மட்டும் இருங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஓ, இப்போ எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்களா? நான்லாம் பயங்கரமாக ஃபில்டர் பண்ணேன்.
நீங்கள் பார்த்த வேலை நான் நைட்டு இனி நான் உங்களை நம்ப தயாராக இல்லை உங்க இருவரையும்.
பூமனை கசுறு.
அதனால தான் அது வேணான்றது. இந்தா நெய் இது.
ஓ வா வா வா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த தேனை வந்து எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த தேனை எடுத்து, ஆ குமார், நான் தேனை பிரிப்பேன்ல, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு. அப்போ தான் நம்ம மக்கள் பின்னால் வர சந்தைகள் தெரிஞ்சுக்குவாங்க.
தேன் கேட்டவங்க கூட கேட்க மாட்டாங்க.
ஆஹா, ஆசையே பட மாட்டாங்க.
அசால்ட்டாக எடுக்கிறாரு தேன்.
மேலே இருக்கிற நெய் இந்தா குமார், பார்த்து பார்த்து வைக்கிறீங்க. கடைசியா நான் நீ யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை வரக்கூடாது. மிஸ்டர் குமார், உங்களால் ஒரு சிறு உதவி செய்ய முடியுமா?
இப்போ அது உள்ளே போயிடுச்சு. உன் கை ரொம்ப சாஃப்டாகும் போல இருக்குது. நான் என்ன பண்ணுறது?
ஒரு உதவி. சரி செல்வோமா?
புரிஞ்சதெல்லாம் இது இல்லையா? அவருக்கு மொத்த சொல்லி முடிச்சிட்டாரு. இருங்க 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 இருங்க, சரி போங்க.
டைம் ஆகுது, அதெல்லாம் பார்க்காதீங்க. பசி வேற போட்டு.
குடும்பத்தை அழிச்சது இல்லாமல் கூடி கும்மி அடிச்சுட்டு போயிட்டாரு.
ஏ அழிக்கல நம்ம, அழிக்கல நம்ம, அதை எடுத்துக்கிட்டு மூடுறோம் அப்படியே நம்ம.
இதான் எடுத்துன்னு போடுறதாம்பா. குடும்பத்தை இடிச்சு நசுக்கி போட.
அது வெளியே வரக்கூடாது.
டேய் வராதுக்குங்க, ஏன்னா இதா இல்லை. ஓ மேன், கோ நெய் மச்சான் விட்டுட்டு இப்பதான் வருது.
சரி, அடுத்து தேனை பார்க்கலாமா? இது சாப்பிட்டீங்கன்னா நல்லா ப்ரோட்டீன். நம்ம குமார் தான் சொல்லி கொடுத்தாரு சாப்பிட்றதுக்கு.
கடிச்சு மெல்லணும், கடிச்சு இழுக்கக்கூடாது.
ம்
இல்லை திறக்காம வருமான்னு பார்க்க. ம்
இப்போ அந்த டப்பா எடு,
வந்துட்டப்பா.
தேனை பூரா போட்டலாம் அதில்.
இல்லை புடிங்க, இது இப்படிதான் எடுத்தவன ஒரு வழி இல்லை.
ம் ம் ம்.
சூப்பராக நெய் இருக்கு. டேய் குமார வாடா, கொம்பு தேன் பெருசாகிற வாடா.
என்ன இது என்ன
வாடா, டைம் ஆகுது. டேய்.
போய் வா.
புரியல, அழிக்க முடியாது வரக்கூடாதா மனுஷனா நீ?
அது என்ன அழிக்க முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னப்பா என்னையே எனக்கு எங்குது?
உள்ள இருக்கு பாரு,
அது என்ன அதை.
மேலே மேலே மேலே.
ம் இது.